அப்ப நான் சொல்றேன், ஷாஃபி வந்து சிங்கள மக்களுடைய அந்த இதுகளை செய்தது போல.
අපි නිකන් හිතමුකෝ මුස්ලිම්ස් ඔක්කොම ටික දානවා කියලා රනිල්ට. මුස්ලිම් වෝට් එක මට කියන්න බෑ.
முஸ்லிம்களுடைய ஓட்டை வந்து எனக்கு சொல்ல இயலாது என்று சொல்லி அவங்க சொல்றேன் நான்.
குட் மார்னிங், நான் டாக்டர் அர்ச்சுனா. நான் இது வந்து முக்கியமான பதிவு ஒன்று, வைத்தியர் ஷாஃபி சம்பந்தமானது. வைத்தியர் ஷாஃபி சம்பந்தமானது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு அரசியல் நிகழ்ச்சி என்பது வந்து 3 வருடத்துக்கு பிறகுதான் உண்மையாகவே உயர் நீதிமன்ற நீர்ப்பின்படி தெரிய வந்தது. ஆனால் ரெண்டு விஷயம். ஒன்று, வைத்தியர் ஷாஃபி சம்பந்தமான உண்மையாக எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். இரண்டாவது வந்து நான் அன்று சொன்ன லைவில் என்ன நடந்தது என்று சொல்கிறேன், சரிதானே? வைத்தியர் ஷாஃபி வந்து குருநாகல் வைத்தியசாலையில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது வைத்தியர் ஷாஃபி திட்டமிட்ட ரீதியில் குருநாகல் உள்ள சிங்கள பெண்களுடைய ஃபலோப்பியன் டியூப்ஸ் சொல்கிறது வந்து கருப்பைக்கு இங்கால முட்டை வாரத்துக்குரிய ரெண்டு குழாய்கள் வந்து திட்டமிட்ட ரீதியில் வந்து இவர் சிதைச்சிருக்கிறார் என்று சொல்லி வைத்தியர் ஷாஃபிக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக வந்து அந்த அன்றைய காலத்தில் இருந்த அரசாங்கம் கொண்டு வந்த அந்த வாஸ்கி பிரகாரம் மாதிரியான இன்னொரு பரப்புரை தான். முஸ்லீம்கள் வந்து தங்களுடைய இனத்தை கூட்டுவதற்காக சிங்கள இனத்தை அழிக்கிறார்கள் என்ற ஒரு இனத்துவோசமான ஒரு பரப்புரை தான் வைத்தியர் ஷாஃபிக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டது. அதில் வந்து எங்களுடைய தமிழ் மக்களின் கருத்து ஒன்றுமே இல்லை. அது வந்து நேரடியாக சிங்கள மக்களும் முஸ்லீம் மக்களுமே சம்பந்தப்பட்ட ஒரே ஒரு நிகழ்ச்சி தான். அந்த நிகழ்ச்சிகள் வந்து அவரை உடனடியாக அது ஒரு பெரிய விடயமாக மாற்றியது வந்து வைத்தியர் வீரபண்டார எனப்படுகின்ற ஒரு வைத்தியர். அவர் ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கிராஜுவேட். அவர் வந்து அந்த நேரம் வந்து இருந்தது வந்து எங்கேன்னு சொன்னால் குருநாகல் ஹாஸ்பிட்டலில் இருந்தவர். அவர் ஒரு எம்எஸ்சி கிராஜுவேட் நினைக்கிறேன். I'm not sure whether is MD holder, but Doctor Weerabandara is now அவர் இப்போ ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிற வந்து பேராதனை வைத்தியசாலைக்கு பக்கத்திலே உள்ள Sirimavo Bandaranaike SBSCH, Sirimavo Bandaranaike Special Children Hospital SBSCH தான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கார் டிரெக்டராக. அவருடைய தனிப்பட்ட இதுகள் சம்பந்தமாக தெரியாது. பட் இது திட்டமிட்ட ரீதியில் புத்தபிக்குகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் ஒன்றை வச்சு அதை ஒரு அரசியலாக்கி செய்தது தான் இவர் செய்த வேலை, முக்கியமாக செய்த வேலை. அதன் பிறகு வைத்தியர் சாஃபியை வந்து இவர்கள் அரெஸ்ட் பண்ணினார்கள். அது சம்பந்தமாக சேனநாயக்க சார்ல இருந்து தொடம்பால சார் வரைக்கும் அவர் வந்து ப்ரொஃபஸர்ஸ், அவர்கள் தான் அந்த இதை வந்து என்ன சாமான் அது சம்பந்தமான நீதிமன்றங்களால் கூப்பிடப்பட்டு அதில் வந்து கிட்டத்தட்ட 150 200 பெண்கள் வந்து சாம்பிள்ஸாக எடுக்கப்படும், இவரால் சர்ஜரி செய்யப்பட லைவ் ஒன்றில் போய் கொண்டிருக்காங்கப்பா.
இந்த கடைக்காரர் சாப்பிட வேறயா?
ஆ ரைட், வாரேன்னு சொல்லுவோம். Okay okay. அன்பை பார்த்தீங்களோ, நிற்கிறது மன்னர் எப்படி வசதி. அதற்கு பிறகு வந்து அந்த தொடம்பால சார் வந்து மஹிந்த ராஜபக்சண்ட நல்ல ஒரு பர்சனலாக அவர்களுடைய வீட்டில் நடக்கிற எல்லா சர்ஜரிஸும், அவருடைய பரம்பரைக்கு நடக்கிற எல்லா சர்ஜரிஸும் இது வந்து தொடம்பால சார். அது மாதிரி சேனநாயக்க சாரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரும் ஒரு professor. Those two are very very highly intellectual professors. Unfortunate thing is they were fall <coughs> within the political traps. So with time, அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு அந்த இன்குவரிக்கு போன டாக்டர் ஒரு ஆள் சொன்ன இது வந்து அதில் மோஸ்ட் ஆஃப் the woman வந்து not willing to give consent. அதாவது வந்து கன்சென்ட் தரீனம் இல்லை, அவருடைய வயிற்றுக்குள்ளே வந்து டை அடித்து பார்த்து அவருடைய ஃபெலோப்பியன் குழாய்கள் சுருங்கி இருக்கிறதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு. அதாலையும் கடைசி ஏதோ 100 110 சாம்பிள் எடுத்து அதுலேயும் ஒரு 10 சாம்பிள் தான் ஓமன்னு சொல்லி வந்து அதுலேயும் டை அடிக்க போகிறேன்னு சொன்ன மாட்டேன்னு சொல்லி அந்த டை வந்து அடித்தா கேன்சர் வருமென்று சொல்லி, these are medical highly highly complicated things. Dye அடித்தா பிரச்சனை வருமென்று சொல்லி கடைசியாக ஒருத்தருக்குமே டை அடிக்காமல் விட்டு அப்படித்தான் அந்த கேஸ் முடிஞ்சது. எல்லாமே அரசியல். வைத்திய சாபி உள்ளுக்க போனதும் அரசியல், வைத்திய சாபி வெளியால் வந்ததும் அரசியல். அதில் வந்து முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறது எப்படி என்று சொன்னால், இந்த வைத்தியர் சாபி ஒரு முஸ்லீம்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாரா இல்லையான்றதான் கேள்வி. என்ன கேட்டால் நான் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவேன் எப்போ என்று சொன்னால் நான் முழு தமிழர்களுடைய விருப்பத்துக்கும் நான் இசைவாக நடந்தால். ஆனால் நாங்கள் தமிழர்களே பல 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 துண்டுகளாக பிரிந்து நிற்கிறோம். அது மாதிரி முஸ்லீம்களும் வந்து பல பல துண்டுகளாக பிரிந்து நிற்கிறார்கள். ஆனால் முஸ்லீம் என்று சொல்லி நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு நான் கூட செய்தால் தமிழன் கெட்டவன் என்று ஒருத்தரும் சொல்ல முடியாது. எவ்வளவோ தமிழர்கள் இருக்கிறார்கள் நல்லவர்கள். அது மாதிரி ஒரு முஸ்லீம் வந்து எனக்கு வந்து என்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து தூசணத்தால் பேசுறதால எல்லா முஸ்லீம்களையும் வந்து நாங்கள் கூட என்று சொல்ல இயலாது. ஒன்று ரெண்டு பேர் உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கினோம், நான் சொன்னதை விளங்காம கதைக்கினோம், நான் சொன்னதை திருவிபடுத்தி அடித்த யூடியூப்ல அடித்த இதுகளை பார்க்கணும், அதில் பார்த்து கதைக்கணும். எங்களுக்கு முஸ்லீம் சகோதரர்களில் கோபம் இல்லை. உண்மையாகவே சொல்கிறேன்னு சொன்னால் எனக்கு இந்த வார்த்தையை சொல்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும், அலைக்கும் சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அது சொல்றது வந்து எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். நான் பேராதனையில் படிக்க கூட என்னோட கணக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் படிச்சிருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேஷனில் கூட 3-4 முஸ்லீம்ஸ் இருக்கணும். அவன் என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டவ, நான் அவன் வீட்டை இருந்து கொண்டு வர சஃபான் சாப்பிட்ருக்கேன். அவன் பெருநாளில் இருந்து தொழுது கொண்டு வர எல்லாமே சாப்பிட்ருக்கேன். சும்மா முஸ்லீம் தமிழ்னு சொல்லி நீங்கள் உங்களோட 2-3 வீடியோக்களை அடித்து என்னோட நல்லா கதைச்சு கொண்டு வந்த முஸ்லீம் சகோதரர்கள் கூட இப்போ நீங்கள் இப்படி கதைத்தாயா தம்பி என்று சொல்லி என்னோட மெசேஜ் போட்டிருக்கிறார்கள். அதுக்கு எனக்கு ரிப்ளை பண்ணதுக்கு டைம் இருக்கையில் அதால தான் நான் சொல்கிறேன். எம்மதமும் சம்மதம். நீங்கள் எனக்கு சொன்னால் உங்களுடைய குர்ஆனை எடுத்து படிப்பது கூட நான் இப்போ மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். அது ஏற்கனவே நான் ஒரு குர்ஆன் PDF ஒன்று நான் ஏற்கனவே இங்கிலீஷில் எடுத்து வச்சிருக்கிறேன்.
மதங்களால் வந்து நாங்கள் இப்போ எங்களை பிரிக்கல ராசா. இப்படி என்று சொன்னால் சியாத்தானாவாக இருக்கட்டும், தாயிராக்காவாக இருக்கட்டும், மனஸ்லியாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட போய் கேளுங்கோ. என்னோட படித்தவங்க நாங்கள் எப்பயாவது முஸ்லீம் தமிழ் அடிபட்டிருக்கிறோமாண்டு ஒரு நாளுமே இல்லை. எங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை வந்திருக்கும். அவருக்கு ஏன் ஃபர்ஸ்ட் ரெப்ரசன்டேஷன் கொடுக்க வேண்டும் வந்தது, இவருக்கு என்ன, அது வந்து சின்ன சண்டை. அதுக்கு முஸ்லீமுக்கு கொடுத்தது தமிழுக்கு கொடுத்ததுன்னு நாங்கள் அடிபடையில். இது நான் என்னோட பட்சில் கடைசியாக படிச்சாக்களை சொல்கிறேன். இதே நீங்கள் போய் என்னோட படித்த சிங்களவர்களை கேட்டு பாருங்கோ. இப்போ எந்த சிங்கள எல்லா பேரையும் சொல்லணும். ஒருத்தர் பேரை சொல்லாடியும் கோவிப்பாங்க. இல்லாட்டி வெட்டிகளோட இருந்து வந்து பிரபாசங்கரன் கேளுங்கோ, அல்லது வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து வந்து ஆட்டியா கேளுங்க, தர்ஷன்கிட்ட கேளுங்க, ஆட்டியா கேளுங்க. நான் அப்படி நாங்கள் எப்பவுமே ஒரு பட்சை ஒண்டா வச்சிருக்கணும், அடிபடக்கூடாது. சீனியர் பட்சம் வந்து எங்களை பட்சில் எரிச்சலை நாங்கள் எல்லாரும் 25 பேரும் ஒண்டா முடிவு எடுக்கிறோம் நாங்கள்ன்றதால. அது முதலாவது விஷயம். ரெண்டாவது வந்து அந்த லைவ்ல நான் சொன்னது லைவ் வந்து போய் கொண்டிருக்கேன்.
கையை மட்டும் தாங்க.
ரைட் ரைட் ரைட். அதுதான் மன்னாரண்ட பாசம். உங்களுக்கு அது விளங்காடி நான் ஒன்றும் செய்யலாது. மன்னாரில் இருக்கிற முஸ்லீம் வந்து எனக்கு எதிராக குழம்பிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் போஸ்டர் அடிச்சு போட்டு அவங்கள சும்மா குழப்பாங்க. நான் மாற்றச்சி சாப்பிட்றேன், நான் ஒரு இந்து தமிழன், எனக்கு ஒரு வித்தியாசமே இல்லை. நான் மாற்றச்சி சாப்பிட்றதை நீ எடுத்து போட போறானுங்க, பேர் மாற்றச்சி சாப்பிட்றாரு நல்லூருக்கு வாராருண்டு. அடி அப்போ நான் 7ஆம் ஆண்டுல திருச்சி கட்டினாண்டாப்பா, எல்லாரும் எல்லாரும் ஒன்று தானே. அப்படின்னு ஒரு ஆளை நாங்களே பிரித்து பார்ப்பான். நான் 7ஆம் ஆண்டுல திருச்சி கட்டினேன், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் படிச்சேன். அப்போ இவனோட மாற்றச்சி சாப்பிடுவாருன்னு அடுத்து போஸ்ட் அடிச்சு போடு, எனக்கும் கிளுகிழுப்பா இருக்கும், நானும் வந்து கமெண்ட் பண்றேன். தயவு செய்து சும்மா சில்லறத்தனமா வந்து உங்கள்ட்ட 2-3 பேரை பிளாக் பண்ண எல்லாரும் இப்போ தா தூ என்ற ஒரு ஃபேஸ்புக்கும், தகடு தித்தா என்ற ஃபேஸ்புக்கும், இமயன் இமயன் என்ற ஒரு ஃபேஸ்புக்கும், ராவணன் அகிலன் ராவணன் ராவணனின் தம்பி அப்படி ஃபேஸ்புக்கில் வந்து சும்மா நேற்றைக்கு முந்தின நாள் கிரியேட் பண்ணி மட்டும் எழுதுவாங்க. கட்ஸ் இருந்தால் சொந்த ஃபேஸ்புக்கில் எழுதுங்கடாப்பா, நானும் சொந்த ஃபேஸ்புக்கில் நான் எழுதுறேன். 93,000 இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் குறைஞ்சி போக மாட்டேன் சொன்னியல், அது குறையாது வாழ்க்கையில். அது என்ன முஸ்லீம் இனத்தில் வந்து என்னுடைய முஸ்லீம் சகோதரர்களுக்கு நீங்கள் அடிக்கிற பரப்புரை வந்து கனநாளை போகாது, அவங்களுக்கு விளங்கும். எத்தனையோ முஸ்லீம் நானாக்களும் சாச்சாக்களும் மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கிறோம், அர்ச்சனா உன்ன பெரிய எங்களுக்கு தெரியும் இப்படி செய்கிறாங்களா நீ அப்படி சொன்னியாண்டு. நான் சொன்னேன், அண்ணன் அந்த லைவை போய் திருப்பி பாருங்க, நானா அந்த லைவை போய் திருப்பி பாருங்க சாச்சா, நான் சொல்றது பிள்ளையா இருந்தால் நான் உங்களை கால் விழுந்தே மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன். நான் சொன்ன விஷயத்தை விளங்காம முள்ளிவாய்க்காலில் இப்படித்தான் கொண்டவங்கள் என்று சொல்லதுக்கு வந்தது, சாவிக்கும் இப்படித்தான் செய்தவங்கள் இவங்கள் கூடாம என்று சொல்ல வந்ததை பிள்ளையா வழங்கி போட்டு நீங்கள் அடித்த லைவுகளுக்கும் இதற்கு நான் பொறுப்பு இல்லை. நீங்கள் என்னதான் கஷ்டப்பட்டாலும் முஸ்லீம் மக்கள் என்றாலும் மூளை இருக்கப்போ நீங்கள் சும்மா கத்தி குளறி அவனுங்களை ஏமாத்த இல்லாது காலம் போக போக விளங்கும். எனக்கு இருக்கிற ஆதரவு கூடுதா குறைதான்றது எனக்கு முக்கியம் இல்லை, அவர்கள் என்ன பற்றி விளங்கி கொண்டிருக்கிறார்கள் தான் முக்கியம். மட்டக்களப்புக்கு வருவேன், திருப்பியும் ஒரு பள்ளிக்கு போவேன், நான் அதுக்கு திருப்பி அங்கேயும் போய் தொழுவேன், அவர்களுடைய கலாச்சாரத்தையும் பின்பற்றுவேன். கிறிஸ்டியன்ஸ் அவருடைய கலாச்சாரம், அம்மா வந்து வேளாங்கண்ணி மாதா வேளாங்கண்ணி மாதாண்டு சாவா, நாங்கள் ஒரு இந்து, பிறந்த இந்து. அண்ணா மேராண்டு 1987ஆம் ஆண்டு கொண்டு அடைச்சி வச்சிருக்கேக்கல, அம்மா ஏறி இறங்காத வேளாங்கண்ணி மாதாவும் இல்லை. நான் முதன் முதலாக கீறின படம் பிள்ளையார், முதன் முதலாக களிமண்ணில் செய்தது ஜேசுவே.
நான் நினைக்கிறேன் அக்கராயில் இடம் வந்து போயிருக்கிற நேரம் 1993 92ஆம் ஆண்டே நான் ஜேசு களிமண் நாடு செய்தேன். அதை கொண்டு ஸ்கூலில் காட்டி முதலாம் இடம் பெற்று நான் ஒரு ஆர்டிஸ்ட் பேசிக்கலாம், உங்களுக்கு தெரியும். எங்கண்ட வீட்டை புத்தட்ட சில தான் இருக்கு. மதம் நீங்கள் மதம் வண்டி பிரிச்சியல், டீலண்டி பிரிச்சியல், கள்ளரண்டியல், கடைசியா நீங்களே நீங்கள் நோண்டி ஆறீர்களாப்பா. Thank you so much. நாங்கள் மீண்டும் சந்திப்போம். என்னுடைய முஸ்லீம் சகோதரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நான் அப்படி ஒரு சமூகத்தை பிரித்து பார்க்க மாட்டேன். ஆனால் நான் அன்றைக்கு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டு நான் அப்படி என்றால் நாங்கள் கேபிட்டல் டிவியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அங்கே கூட நான் போய் அவரோட கதைச்சு நான் எப்படி என்றதை அவர்கிட்ட பேர் மறந்து யாராவது தெரிஞ்சாலும் அடிச்சு கேளுங்க. அவர் ஒரு லைவ் வந்து விட சொல்லுங்க. உண்மையாகவே அர்ச்சுனா ஆண்டு இப்படி இருந்தவன் உங்களோட என்று. சரி பரவாயில்ல, அது கேபிட்டல் டிவியில் ஒர்க் பண்ணுறது அவர் ரெண்டாலும் அது அங்கஜன் ராமநாதன் தானே. அது காலம் போக போக தான் எனக்கு தெரிஞ்சது. Thank you so much. மீண்டும் சந்திப்போம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.